பூமி ரெண்டா ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி பிளந்து போய் என்ன செய்து இருக்கிறது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். ஜெபிப்பதற்காக தான் இதை சொல்லுகிறோம். நம்ம இந்த தேசத்திற்காய் ஜெபிக்கணும். நடக்கக்கூடியது நடந்துதான் ஆகும். உலகம் சொல்லும் அது இயற்கையினால் உருவாக்கப்பட்டது, விஞ்ஞான ரீதியாய் பல காரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் தேச வேதம் சொல்லுகிறது பூமி அதிர்ச்சி உண்டாகும், இது வருகையின் கடைசி நாள் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் இனிமேல் அந்த பகுதியிலே பூமி அதிர்ச்சி வராமல் இருக்கணும். அந்த பகுதி ஜனங்கள் பாதுகாக்கப்படணும். ஆண்டவர் இழந்ததான எத்தனையோ பேர் கணவனை இழந்திருப்பாங்க, மனைவி இழந்திருப்பாங்க, பிள்ளைகளை இழந்திருப்பாங்க, பெற்றோரை இழந்திருப்பாங்க. தன்னுடைய சம்பாதித்த பல ஆண்டுகள் சம்பாதித்த பணம், பொருள், பொன், வெள்ளி அல்லான பொருட்கள் எல்லாம் ஒரு நிமிஷத்துல இழந்திருப்பாங்க. அவங்களுக்கு கர்த்தர் உதவி செய்யணும். நல்ல மீட்பு பணி நடக்கணும். அந்த தேசத்தில் இருக்கிற அரசாங்கம் நல்ல உதவி செய்யணும். நம்முடைய இந்தியா கூட உடனே அந்த நாட்டுக்கு தேவையான சில பொருட்களை உடனே அனுப்பி வைத்திருக்கிறது. இன்னும் பல நாடுகள் உதவி செய்கிறது. உதவியின் கரம் நீட்டப்படணும். இந்த காரியங்கள்லாம் மனதிலே வைத்து கொஞ்ச நேரம் அந்த மியான்மருக்காக, அந்த தாய்லாந்துக்காக, அந்த நாட்டினுடைய தலைநகர் பேங்காங்காக, சுற்றிலும் இருக்கிறதான எல்லா தேசங்களுக்காகவும் நம்ம இணைந்து ஜெபிப்போம்.